வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக காரசாரமாக ஒரு நாட்டுக்கோழி குழம்பு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கல்யாண வீட்டிலலாம் இது வந்து விருந்துக்கு இந்த குழம்பை செய்வாங்க இந்த மாதிரி மாடலில். அப்புறம் வந்து கிராமத்து ஸ்டைல்லையும் செய்வாங்க. ஏன்னா இது வந்து தண்ணியாக இருக்கும் இந்த குழம்பு, அதனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அரைச்சி விட்டு இதிலே வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். கசகசாலாம் வச்சு அரைப்போம். நான் வந்து இது கொஞ்சம் சிம்பிளாகவே அரைச்சிருக்கேன். ஆனால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக போட்டுக்கோங்க. ஒரு 6-5 வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூடுதலாக கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 2 பட்டை உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 ஏலக்காய் போட்டு அதை நல்லா வறுத்து செவந்ததும் ஒரு கப்பு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அது போட்டு வதங்கினதும் நான் தேங்காய் ஒரு முடி காமிச்சேன் இல்லைங்களா, அதை வந்து நல்லா துருவி போட்டுக்கோங்க. போட்டு அது ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, ஒரே ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். கலர் மாறத்துக்குள்ளே இறக்கிடுங்க. இறக்கி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அரைக்கிறதுக்கு. அப்புறம் இப்போ தாளிக்கணும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு பட்டை போட்டுருங்க. போட்டு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு அது பச்சை வாசனை போன பிறகு நல்லா ஒரு துருவிய வெங்காயம் ஒரு கப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு கப்பு போட்டு அது நல்லா வதங்கினதும் இதுக்கு மசாலா போடணும். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகா பொடி நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் தனி மிளகா பொடியாக இருந்தால் 2 ஸ்பூன் மிளகா பொடி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி போட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய ஸ்பூனில் போட்டிருக்கேன். 3, 3.5 கூட போடலாம். காரம் அதிகமாக வேணும் அப்படின்றவங்க அதிகமாக போட்டுங்க, கம்மியாக வேணுன்றவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. காரம்லாம் போட்டு உப்பை போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். தக்காளிலாம் நம்ம அப்புறம் தான் சேர்க்கணும். இது அந்த மாதிரி வச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நான் வந்து 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா அங்கேயே வந்து ஷாப்லேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க, மஞ்சள்லாம் தேய்ச்சி. அந்த மாதிரி நம்ம சுத்தப்படுத்தினதை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து இன்னும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதை வந்து நான் இந்த இதுவாக கூட சேர்த்துருக்கேன். இந்த மிளகு தண்ணி, அந்த மிளகா அதெல்லாம் போட்டு வதக்கணும் இல்லையா, இதில் குக்கரில் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி ஒரு மூடி போட்டு திரும்பவும் திறந்து அதில் 2 பச்சை மிளகா, ஒரு 1.5 பழம் தக்காளி, சின்ன சைஸாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி கம்மியாக இருக்கணும், அதனால் தக்காளி இது தக்காளியை வதக்கக்கூடாது. இந்த கறி வதங்கின பிறகு அதான் கூட தக்காளியை போட்டு திரும்பவும் ஒரு அந்த குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்படி வதங்கும் போதே பாதி வேக்காடு, அதாவது பாதி வெந்துடும் அந்த கறி. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை கலந்து கொடுங்க. அந்த பேஸ்ட்டை கலந்து கொடுத்து அந்த மிக்சி ஜாரெலாம் நல்லா கழுவி நிறைய தண்ணி விட்டுக்குங்க. அதாவது திக்காக இருக்கக்கூடாது இந்த குழம்பு, நல்லா தண்ணி குழம்புன்னுவோம். நாட்டு கோழி சாறு, அதை வந்து தண்ணி சாறு அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அதனால் தண்ணியாக இருக்கணும், கார சாரமாக இருக்கணும். அதனால் நல்லா தண்ணி விட்டுக்குங்க. நல்லா தண்ணியை விட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்குங்க. இறக்குனிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே வந்து கருவேப்பிலை தூவிக்குங்க. தூவிட்டு அதை நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ வந்து இதுக்கு மேலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். நீங்கள் மிளகுத்தூள் இன்னும் வேணும்னா கூட ஒரு 1.5 ஸ்பூன் 1 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரத்தை செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருந்தால் நல்லா மிளகுத்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். போட்டு கலந்து ஒரே ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் அதை ஆஃப் பண்ணிடணும். மிளகுத்தூள் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு நிமிஷத்தில் இறக்கிடுங்க. இறக்கிட்டு இது கூட நான் வந்து ஒரு 4 முட்டை அதாக கூட வேக வச்சு உரித்து போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு சாதம் சுட சுட போட்டு இந்த தண்ணி சாறு சாறு மாதிரி இருக்குங்க தண்ணியாக, இதை வந்து நல்லா தலை தலைன்னு விட்டு நம்ம சாப்பிட்டோமா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஜலதோஷமாக இருக்கட்டும், சளியாக இருக்கட்டும், இரும்பலாக இருக்கட்டும், உடல் வலியாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே சூப்பராக காணாமல் போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நாட்டு கோழியில் தான் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு வரும். நம்ம பிராய்லர் சிக்கன்லாம் செய்கிறோன்னா அதில் வந்து வெங்காயம் தக்காளிலாம் உடனுக்குடனே ஒன்று போட்டு வதக்கி அதில் தான் நம்ம இஞ்சி பூண்டுலாம் போடுவோம். இது அப்படி இல்லை. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.